ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னா சுட்ட கத்திரிக்காய் மசியல் தாங்க பண்ண போகிறோம். வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே ஒரு லைக் தட்டி விடுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சட்னி சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கு அட்டகாசமாக இருக்குங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாங்க. நான் 7 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. 2 தக்காளி, 2 பெரிய வெங்காயம், 3 கத்திரிக்காய் எடுத்திருக்கேங்க. இதில் 2 கத்திரிக்காய் நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். இதெல்லாம் சுட்டு இந்த கத்திரிக்காய் செய்கிறப்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ எண்ணெய் தடவிக்கலாம். கத்திரிக்காய் மேலே லைட்டாக எண்ணெய் தடவிட்டு அடுப்பத்தை வச்சுக்கலாம். இப்போ கத்திரிக்காய் வந்து நல்லா சுட்டு எடுத்துக்கலாங்க. ஒரு சைடு நல்லா சுட்ட பின்னாடி பெரட்டி பெரட்டி இதை சுட்டு எடுத்துக்கோங்க. அடுப்பில் வச்சு சுட்டு எடுக்கிறப்ப பார்த்து சுட்டுடுங்க. லைட்டாக கூட எண்ணெய் தடவிக்கோங்க. இப்போ கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து சுட்டு எடுத்தாச்சுங்க. உள்ளெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ தக்காளி அதே மாதிரி சுட்டு எடுத்துக்கலாங்க. தக்காளி மேலே நீங்கள் லைட்டாக வந்து எண்ணெய் கூட தடவிக்கலாம். இப்போ தக்காளியும் சுட்டு எடுத்தாச்சு. இப்போ வெங்காயத்தை நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். அடுப்பில் வச்சு சுடுறப்ப இந்த மாதிரி இடுக்கி இருந்தால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பூண்டையும் சுட்டு எடுத்தாச்சு, பச்சை மிளகாயும் சுட்டு எடுத்தாச்சுங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி எடுத்துருக்கேன். இதை ஊற வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக வந்து தண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம சுட்டதெல்லாம் வந்து ஆறட்டும். அப்போ நம்ம உரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. நான் 2 கத்திரிக்காய் தான் வந்து சுட்டு எடுத்திருக்கேன். இப்போ இதோட தோலெல்லாம் நீக்கிடலாங்க. பாருங்கள், கத்திரிக்காய் வந்து பாருங்கள் உள்ளே சூப்பராக வெந்திருக்கு. இதோட தோலை மட்டும் நம்ம நீக்கிடலாம். நீங்கள் கையாலே கூட நீங்கள் மசிச்சு விட்டுக்கலாங்க, இல்லை ஒரு மத்து வச்சு கூட மசிக்கலாம். நம்ம வந்து எல்லாத்தையும் உரிச்சிடலாங்க. பூண்டோட தோலெல்லாம் நீக்கியாச்சு. இப்போ பூண்டையும் பச்சை மிளகாயும் போட்டு இந்த மாதிரி உரலோ இல்லை அம்மியோ இருந்தால் நீங்கள் தட்டி எடுத்துக்கோங்க. இது ரொம்ப சின்ன உரலாக இருக்கனால நான் வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி லைட்டாக ஒரு பல்ஸ் மட்டும் விட்டு எடுத்துக்கலான்னு பார்க்குறேங்க. இப்போ பூண்டையும் பச்சை மிளகாயும் தட்டியாச்சு. இந்த சுட்ட கத்திரிக்காய் சட்னி வந்து நம்ம சாதத்துக்கு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கையாலே வந்து நல்லா மசிச்சு விட்டுட்டு நம்ம எடுத்து சாப்பிட்லாங்க. இன்றைக்கி வந்து இட்லி தோசைக்காக செய்கிறோம். அதனால் வந்து நல்லா பல்ஸ் விட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் பெரிய உரலாக இருந்தால் நான் வந்து எல்லாத்தையும் தட்டி எடுத்திருப்பேன். சின்ன உரலாக இருக்கனால தட்டி எடுக்க முடியல. அதனால் எல்லாத்தையும் உரித்து மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். கத்திரிக்காயெல்லாம் நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இது கூட வந்து நம்ம தக்காளி எல்லாம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வந்து வெந்திருக்குங்க. முக்கால் பதத்துக்கு நல்லா வந்திருக்கு சுட்டதுலேயும். இதை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரே ஒரு பல்ஸ் விட்டு எடுத்திருக்கேன். பாருங்கள், நல்லா கொர கொரப்பாக இருக்குது. சட்னி பதத்துக்கு அரைக்க வேண்டாம். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச பின்னாடி உளுந்து கடுகு சேர்த்துக்கலாம்.
உளுந்து கடுகு நல்லா பொரிஞ்சிச்சுங்க. 1/4 டீஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஜீரகமும் நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இது கூட வந்து கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டே ரெண்டு வரமிளகாய் சேர்க்குறேன். அதுவும் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்க்குறேங்க. காரம் வந்தால் தான் இட்லி தோசைக்கு வந்து சட்னி நல்லாயிருக்கும். அதனால் வந்து பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கேன், வரமிளகாவும் சேர்த்துருக்கேன். 1/4 டீஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம மசிச்சு வச்சுருக்க கத்திரிக்காயை சேர்த்துக்கலாங்க. எண்ணெயில் நல்லா வதக்கி விடுங்க. எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்த பின்னாடி நம்ம கரைச்சி வச்சிருக்க புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. காரம் புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. புளி தண்ணி சேர்த்து நல்லா கிளறி கொடுங்க. ஒரு கொதி வந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு கொதி வந்துருச்சுங்க. நான் வந்து கருவேப்பிலையை வந்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கட் பண்ண கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இது கூடயே தேவையான மல்லித்தழை சேர்த்தா சூப்பரான சுட்ட கத்திரிக்காய் சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. எப்பயும் ஒரே மாதிரி செய்யாமல் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து சாதத்துலேயே நம்ம வந்து பிசைஞ்சு சாப்பிட அட்டகாசமாக இருக்குங்க. இட்லி தோசைக்கும் வந்து சூப்பராக இருக்கும். குழந்தைங்க வந்து கத்திரிக்காய்லாம் கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இதை வந்து சட்னியாக செஞ்சு கொடுத்து பாருங்க. 2 தோசை சாப்பிட்ற குழந்தைங்க கூட 3 தோசை சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா காரம் புளிப்பு எல்லாம் சூப்பராக இருக்கும். எப்பயும் ஒரே மாதிரி சட்னி செய்யாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.